கோவையில் நடைபெற்ற கோவை மண்டல இருசக்கர வாகன பணிமனை தொழிலாளர்கள் சங்க விழாவில் பைக் டெக்னீசியன்களுக்கு நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து விரிவான விளக்க உரை வழங்கப்பட்டது. கோவை மண்டல இருசக்கர வாகன பணிமனை தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக பைக் டெக்னீஷியன்களுக்கு பிஎஸ் சிக்ஸ் அட்வான்ஸ்டு போன்ற நவீன தொழில்நுட்பம் குறித்த பயிற்சி வழங்கும் முகாம் கோவை பவர் ஹவுஸ் பகுதியில் உள்ள சத்யநாராயணன் மகால் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சங்க உறுப்பினர்களுக்கு இன்சூரன்ஸ் பாலிசி காப்பீடு வழங்குதல், உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் உறுப்பினர் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக சங்கத்தின் தலைவர் மணி தலைமையில் நடைபெற்ற துவக்க விழாவில் பொதுச் செயலாளர் சுவாமி போதிவர்தன் அனைவரையும் வரவேற்று பேசினார். வில்வம் ஃபவுண்டேஷன் தலைவர் வடிவேலன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக காவல்துறை உதவி ஆணையர் ரவிக்குமார் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு இன்சூரன்ஸ் பாலிசி சான்றிதழ் மற்றும் புதிய உறுப்பினர் அடையாள அட்டையை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஐயனார், ரகுபதி, சதீஷ்குமார், ஜெகன், ராதாகிருஷ்ணன், ஸ்டீபன் பால் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பெங்களூரைச் சேர்ந்த நவீன தொழில்நுட்பம் சார்ந்த பயிற்சியாளர் ஆனந்த் பாபு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட டெக்னீஷியன்களுக்கு புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து தெரிந்து கொள்வதன் அவசியம் குறித்து கூறியதோடு அவற்றை பயன்படுத்தும் முறைகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார்.
வணக்கம். தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுதுபார்ப்போர் சங்கத்தின் சென்னை சங்கத்தின் சார்பாகவும் கோவை இருசக்கர வாகன பழுதுபார்ப்போர் நல சங்கத்தின் சார்பாகவும் இன்றைக்கு ஒரு சிறப்பான பிஎஸ் சிக்ஸ் பயிற்சியை எங்களது உறுப்பினர்களுக்கு இரண்டு சங்கங்களும் சேர்ந்து மற்றும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பாகவும் வெல்வோம் அறக்கட்டளை சார்பாக நலத்திட்ட அறிவிப்புகளை வழங்குவதற்காக நானும் மரியாதைக்குரிய கோவை தலைவர் அண்ணன் தாமு அவர்களும் இணைந்து இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முக்கிய பணிகளாக நவீன மயமாக்கப்பட்ட இருசக்கர வாகனங்களை எங்களது உறுப்பினர்களுக்கு அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்து வருங்காலத்தில் அந்த தொழிலை மிக சிறப்பாக மேம்படுத்தி அவர்கள் வேலை செய்ய வேண்டும். கம்பெனி நிறுவனங்களுக்கு இணையாக அவர்களும் தொழில்நுட்பத்தில் வல்லுநராக மாற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த பயிற்சியை தொடங்கியிருக்கிறோம். அவர்கள் முழுமையான பயிற்சியை எட்டுகின்ற நாள் எவ்வளவு ஆனாலும் தொடர்ந்து அவர்களுக்கு அந்த பயிற்சியை நாங்கள் வழங்க கொண்டிருக்கிறோம். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைன் மூலமாகவும் இந்த பயிற்சியை அளிக்கிறோம். அதைத் தொடர்ந்து கோவை மாநகரத்தை சுற்றி உள்ள இளைஞர்களை எல்லாம் அழைத்து அவர்கள் தவறான பாதைக்கு செல்லாமல் இருப்பதற்காக காவல்துறை மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மற்றும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இளைஞர்களுக்கு இருசக்கர வாகன பயிற்சியை மூன்று மாதங்களுக்கு அளித்து கோவை மாநகரத்திலே இருக்கின்ற அனைத்து இருசக்கர வாகன பழுது பார்க்கும் கடைகளுக்கும் அவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி இரண்டு ஆண்டுகள் கழித்து அவர்களை புதிதாக தொழில் தொடங்குவதற்கு வங்கிகள் மூலமாக லோன் செய்யப்பட்டு தொழில் முனைவோராக மாற்றுவதற்காகத்தான் இந்த இரண்டு நபர்களும் நாங்கள் இன்று இங்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து வெல்வோம் அறக்கட்டளை மூலமாக அகால மரணம் அடைந்த எங்களுடைய சங்கத்தினுடைய உறுப்பினருடைய குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு வருடந்தோறும் கல்வித்தொகையை செலுத்தி அவர்கள் டா கல்லூரி படிப்பு படித்தாலும் சரி, மருத்துவ படிப்பு படித்தாலும் சரி, அவர்களுடைய கல்வித்தொகையை அறக்கட்டளை மூலமாக செலுத்தி அந்த குழந்தைகளை அறிவுபூர்வமாக வளர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த வெல்வோம் அறக்கட்டளை இயர்ந்து இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து மாதந்தோறும் எனது அன்பு சகோதரிகளுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்து அவர்களுடைய குடும்பத்திற்கான சிறிய செலவினங்களுக்காக வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அந்த குடும்பத்தில் உள்ள என்னுடைய அன்பு சகோதரிக்கு மருத்துவ காப்பீடு ஒன்று இலவசமாக வழங்கப்பட இருக்கிறது. மற்றும் அந்த பெண்மணி அலைகளை எல்லாம் ஒன்றிணைத்து அவர்களுக்கு இரு சக்கர வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்வதற்கான பயிற்சியை தந்து எங்களுக்கு நாங்களே என்கின்ற அடிப்ப அடிப்படையில் ஸ்பேர் பார்ட்ஸ் கடைகளை எமது சமுதாயத்தை சேர்ந்த படித்த பெண்மணிகளை வைத்து வருங்காலத்தில் நாங்களே எங்கள் தொழிலுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் விற்பனை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பொருளாதார மேம்பாட்டு திட்டத்தையும் இன்று கோயமுத்தூரிலே நாங்கள் இன்றைக்கு துவங்கி இருக்கிறோம். இவையெல்லாம் என்றால் தான் எந்த ஒரு உதவியும் யாரிடமும் பெறாமல் எங்களுடைய வருமானத்தில் இருந்தே எங்கள் தொழிலாளர்கள் பெறக்கூடிய உதிரி பாகத்தில் இருந்தே அந்த லாபத்தை எங்களுக்குள்ளே நாங்களே பிரித்து கொண்டு எங்கள் சமுதாயத்தை மேம்பட அடைய செய்து, இதில் இல்லாமல் சமூக அக்கறையோடு வெளியிலே தவறான பாதைக்கு செல்லக்கூடிய அத்தனை இளைஞர்களுக்கும் இலவச ஆட்டோமொபைல் பயிற்சி தந்து பெண்களுக்கு நவீனமாக்கப்பட்ட இவி வாகனங்களை பயிற்சி தர இருக்கிறோம். கல்லூரியிலே பயிலுகின்ற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மாலை நேரத்தில் இருசக்கர வாகன பயிற்சி தர இருக்கிறோம். எலக்ட்ரிக் வாகன பயிற்சி தர இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் ஒரு பணிவான கோரிக்கையும் நாளை வைக்க இருக்கிறோம். இளைஞர்கள் சாலையிலே சென்று வேகமாக வாகனத்தை ஓட்டி தங்களுடைய பராக்கிரமத்தை காண்பிக்கிறார்கள் என்று காவல்துறை ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போல உயிரிழப்பும் ஏற்படி ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதை தவிர்க்கின்ற வகையிலே பொதுநல சேவையிலே பணியாற்றி கொண்டிருக்கிற அண்ணன் தாமு அவர்களுடைய தலைமையில் கல்லூரி தோறும் சென்று ஒவ்வொரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் இருசக்கர வாகன பழுது பார்க்கும் வல்லுநர் குழு அமைத்து சாலையில் வாகனத்தை எப்படி ஓட்ட வேண்டும், சாலையில் நடக்கக்கூடிய அந்த மோசமான நிகழ்வுகளை எல்லாம் கல்லூரி மாணவர்களும் மாணவியர்களும் எவ்வாறு தடுக்க வேண்டும் என்ற இலவச பயிற்சியையும் நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். சமுதாய அக்கறையில் நாங்கள் இன்றைக்கு காலடி காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். அதற்காக கோவை மாநகரத்தை சார்ந்த என்னுடைய சமுதாய தோழர்களுக்கு நாங்கள் இன்றைக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சங்கத்தை தாண்டி இந்தியாவில் முழுவதும் இருக்கின்ற எனது எனது சொந்தங்கள் சமுதாய உணர்வோடு இனிமேல் செயல்பட செயல்பட வேண்டும் என்பதற்காக இது சமுதாய சங்கமாக மாறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்திருக்கிறேன். நன்றி.